Hello friends, welcome to DHRONA ACADEMY. So இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி September 14. So group 2 prelims exam வந்து வெற்றிகரமாக எழுதி முடிச்சுட்டு வந்திருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம், கிட்டத்தட்ட வந்து 90 நாளுக்குண்டான போராட்டமானது இன்றைக்கி அந்த 3 மணி நேர தேர்வோட முடிவடைஞ்சிருக்கு, ஓகேவா? ஸோ தேர்வு எப்படி இருந்துச்சுன்றது வந்து பார்த்திங்கன்னா எழுதுன எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த தேர்வை பற்றி இதுக்கப்புறம் யோசிக்கிறதுனால எந்த பலனும் கிடையாதுன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சிங்க, ஓகேங்களா? ஸோ தேர்வு எப்பேற்பட்ட தேர்வாக இருந்தாலும் சரி, அந்த தேர்வை நம்ம வந்து முழு மனசோட எழுதிட்டு வந்திருக்குமா அப்படின்றத பற்றி மட்டும் யோசிங்க. 3 மணி நேர தேர்வை நான் சரியாக பயன்படுத்தேன் சார் அப்படின்னா அதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க, ஓகேவா? இப்போ போயிட்டு ஓடி போயிட்டு உக்காந்துட்டு நான் இது போட்டிருக்கேன், அது போட்டிருக்கேன், அது போட்டிருக்கேன், இது போட்டிருக்கேன்னு சொல்லிட்டுலாம் வந்து புலம்பாதீங்க. தேர்வு முடிச்சிட்டோம், ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு 90 நாள் வந்து படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரெஸ்ட்டு தேவை. என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துங்க, ஓகே? ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் பண்ண வேண்டியது வந்து தேர்வு முடிஞ்சிச்சு, உடனே ஆன்சர் கீ பார்க்கணும், உடனே மேக்ஸ் போட்டு பார்க்கணும், உடனே அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பணம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்காதீங்க. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் இன்றைக்கி 2 நாள் ஆரம்பிக்கிறாம திருப்பணம் அப்படியே ஒரு லாங் கேப் விட்டுருவீங்க, ஓகேவா? ஒரு தேர்வு முடிச்சிருக்கும், ஓகேவா? ஒரு புயல் அடித்த அப்புறம் ஒரு அமைதி கண்டிப்பாக நிலவும். அதே மாதிரி தான் புயலுக்கு பின் அமைதி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தேர்வுக்கு அப்புறம் ஒரு சைலண்ட் கண்டிப்பாக வந்து தேவை உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த தேர்வு எப்பேற்பட்ட தேர்வாக இருந்தாலும் சரி, ஓகேவா? தேர்வானது கடினமாகத்தான் இருந்துச்சு, அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உங்ககிட்ட யாருன்னா ஈஸின்னு சொன்னாலும் உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? ஸோ குரூப் 2 தேர்வு கடந்த குரூப் 2 தேர்வை விட இந்த குரூப் 2 தேர்வு கடினமாகத்தான் இருந்துச்சு. போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து டிஎன்பிஎஸ்சி ஒரு பாரபட்சம் பார்ப்பாங்க, ஓகேவா? தமிழ் மேக்ஸ், தமிழ் கஷ்டமாக கொடுத்துட்டு தமிழ் ஈஸியாக கொடுத்துட்டு மேக்ஸ் கஷ்டமாக கேட்பாங்க, மேக்ஸ் ஈஸியாக கொடுத்துட்டு ஜிகே கஷ்டமாக கேட்பாங்க, ஓகே? ஆனால் இந்த வாட்டி அந்த மாதிரி பாரபட்சமே பார்க்கல, எல்லாத்தையுமே டஃப்பாக தான் கேட்டிருந்தாங்க, ஓகேவா? ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா யூகித்து போடக்கூடிய கொஷின் வந்துச்சு, யூகித்தாலும் போட முடியாத கொஷின் இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்த உடனே போடக்கூடிய கொஷின், 3 ஆங்கிளுமே கொஷின் வச்சுருந்தாங்க, ஓகேவா? இப்போ நம்ம தமிழ் எடுத்துட்டோம் அப்படின்னா 100 கொஷினில் ஒரு 80 கொஷின், 75 கொஷின் ஈஸி, ஒரு 15 கொஷின் யோசிச்சு போகிற மாதிரி இருந்துச்சு. ஒரு 10 கொஷின் என்ன தான் யோசிச்சாலும் என்ன ஆன்சர்னே தெரியாத அளவுக்கு இருந்துச்சு. ரொம்ப இலக்கணத்தை வந்து டீப்பாக போய் கேட்ட மாதிரி இருந்துச்சு, ஓகேங்களா? அதே மாதிரி தான் எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து கொடுத்துருந்தாங்க, ஓகேவா? ஸோ 3 மணி நேர தேர்வு வந்து நீங்கள் வெற்றிகரமாக முடிச்சுட்டு வந்திருக்கீங்க. அதனால் இதை பற்றி யோசிக்காதீங்க. அடுத்து என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், அதாவது ஒரு சைலண்ட் கண்டிப்பாக இருந்துச்சு அப்படின்னா அடுத்து என்ன பண்ணுற ஐடியா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், ஓகேவா? ஸோ இதை பார்த்துட்டு வந்து இதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சியே வேணான்னு சொல்லிட்டு போகிறோன்னு இருக்குங்க, ஓகேவா? இல்லை அடுத்து நான் குரூப் 4 உட்காந்து படிக்கிறேன், அடுத்த குரூப் 2க்கு படிக்கிறேன், அடுத்த குரூப் 1க்கு படிக்கிறேன், இல்லை அப்படின்னா நான் நல்லா தான் சார் குரூப் 2 எழுதியிருக்கேன், நான் அடுத்து மெயின்ஸுக்கு படிக்கிறேன், இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வழிகள் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதை நீங்கள் எப்படி தேர்ந்தெடுக்கலான்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், what நெக்ஸ்ட்ன்றது அது கிடையாது.
ஒரு தேர்வை எழுதி முடிச்சிட்டிங்க, போய் ரெஸ்ட் எடுங்க. ஓகே, உடனே போயிட்டு வந்து என்ன ஆன்சர் என்ன மார்க் வரும்னு தெரில, ஃபஸ்ட்டு மார்க்கு போட்டு பார்க்கணுன்னு. இதை டிஎன்பிஎஸ்சி நடத்தின தேர்வு தான். டிஎன்பிஎஸ்சி நடத்தின தேர்வுக்கு டிஎன்பிஎஸ்சி ஆன்சருக்கு கொடுப்பாங்க. என்ன தான் வந்து இப்போ நீங்களே போய் தேடி பார்த்தாலுமே டிஎன்பிஎஸ்சி கொடுக்குற ஆன்சருக்கு தான் ஃபைனல். அதனால் வந்து பார்த்தோன்னா ஒரு 2-3 நாள் அமைதியாக இருங்க, ஆற போடுங்க, என்ன தப்பு பண்ணணும்னு யோசிங்க. ஓகேவா? எந்த இடத்துல தப்பு பண்ணணும்னு யோசிங்க. நல்ல மார்க் எடுத்தாலும் சரி, நல்ல மார்க் எடுக்கலாலும் சரி, ஓகேவா, நல்ல மார்க்கு நீங்கள் நினைக்கலாலும் சரி, ஓகேவா, இந்த தேர்வை நம்ம எப்படி எழுதணும், 3 மணி நேரத்தை சரியாக செயல்படுத்தணுமா, இந்த தேர்வில் நம்ம என்னென்ன தவறுகள்லாம் பண்ணியிருக்கோம் அதை ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்கள். இதான் நீங்கள் அடுத்து பண்ணக்கூடிய விஷயம். உடனே என்ன பண்ண திருப்பணும், அந்த கொஸ்டின் பேப்பர் அப்படியே தூக்கி போட்டு நாளைக்கு காலைல வந்து பார்த்தோன்னா குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு திருப்பணம் வந்து பார்த்தோன்னா 6வது புக்கு இயல் 1ன்னு ஆரம்பிக்காதீங்க. ஓகே, திருப்பணம் வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து வாழ்க்கையில் அதாவது நல்ல மார்க் எடுத்தோன்னு சரி எடுக்காலும் சரி வேலைக்கு போகிற வரைக்கும் புத்தகத்தை கீழே வைக்கக்கூடாது. அதான் ஒரே ரூல்ஸ். ஓகேவா? ஸோ ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செய்யக்கூடிய தவறை திருத்திக்காத வரைக்கும் நம்ம எத்தனை முறை முயற்சி பண்ணாலும் நமக்கு தோல்வி தான் கிட்டும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் கேப் எடுத்துங்க, ஒரு வாரம்ன்றது 2 வாரம் கூட எடுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? என்னென்ன பண்ணோம், என்னென்ன படிச்சிருக்கோம், என்னென்ன படிக்கலை, என்னென்ன தப்பு பண்ணோம், தேர்வில் தப்பு பண்ணோமா, தேர்வு அறையில் தப்பு பண்ணோமா, கொஷின் பேப்பரில் தப்பு பண்ணோமா, ஓஎம்ஆரில் தப்பு பண்ணோமா, ஆன்சர் கீழே தப்பு பண்ணோமான்றதை யோசிங்க. ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணுறதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ போயிட்டு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுங்க, போய் நல்லா தூங்குங்க. எவ்வளோ நாள் வந்து பார்த்தோன்னா உங்கள் தூக்கத்தை தொலைச்சி படிச்சிருப்பீங்க. ஆனால் இதுக்கப்புறம் அப்படி இருக்காதிங்க. அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் ஆச்சு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க. ஓகேவா? அதாவது இந்த ஃப்ரெண்ட்ஸுங்களோட கான்டாக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் தள்ளி வைக்கிறது நல்ல விஷயம் தான். ஓகே, ஏன்னா நீங்கள் சும்மா இருந்தாலும் அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. டேய், என்ன கொஸ்டின் போட்டு தெரியுமா, 194 இந்த கொஸ்டின் போட்டியா, பி போட்டியா, சி போட்டியா, பி போட்டியா, ஐயோ தப்புன்ட்டியாடா, சி தான் அதுக்கு ஆன்சரு அப்படின்வாங்க. இந்த அகாடமியில் வந்து பார்த்தா சி போட்டிருக்காங்க, இந்த அகாடமி பி போட்டிருக்காங்க, எதுக்கு அந்த வம்பு, தேவையில்லை. ஓகேவா? ஏன் நானே ஆன்சருக்கு போட்டாலும் சரி, DHRONA ACADEMY போட்டாலும் சரி, ஓகேவா, DHRONA ACADEMY பார்த்து ஃபைனல் ஆன்சர் கிடையாது. டிஎன்பிஎஸ்சி கொடுக்குறாங்க பாருங்க, அவங்க தான் ஃபைனல் ஆன்சருக்கு. அதனால் 3 நாள் கழித்து 4 நாள் கழித்து அவங்க ஆன்சர் கொடுப்பாங்க. அதை போட்டு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிட்டு போயிட்டு அப்போ உங்களுக்கு வருதோ வரலன்னு தெரியும். அந்த 3 நாள் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்வு பற்றின எல்லா விஷயம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரல் ஆகிடும். அப்போ ஆன்சருக்கு பார்க்கும்போது அசால்ட்டாக பொறுமையாக பார்ப்பீங்க. இப்போயே போயிட்டு 6 முறை ஆறக்கு புறக்க பார்த்துட்டு மனசையும் உடம்பையும் வந்து பார்த்தீங்கன்னா அழட்டிக்காதீங்க. ஓகேவா? ஆல்ரெடி கஷ்டப்பட்டு தான் படிச்சிருக்கீங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 தேர்வு நல்லபடியாக முடிச்சுட்டும் என்ன தப்பு பண்ணோம், அதுக்கடுத்து அடுத்து அந்த தப்பு பண்ணக்கூடாது. ஓகேவா? சரி, ஓகே, ஒரு தேர்வுக்கு அப்புறம் ஒரு ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு நல்லா தூங்குங்க. இல்லையா படத்துக்கு போகிறதா படத்துக்கு போயிட்டு வாங்க, இல்லையா ஃப்ரெண்ட்ஸோட போகிறதா போங்க. ஆனால் எங்கே போனாலும் ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு இந்த குரூப் 2 பற்றி டிஎன்பிஎஸ்சி பற்றி அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. ஃப்ரீயாக விடுங்க. ஏதாவது படம் பாருங்கள், ஏன்னா காமெடி பாருங்கள், இல்லை ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போங்க, இதே மாதிரி ஏதாச்சும் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இது நல்லா கவனிச்சிங்க, எக்ஸாம் நல்லா பண்ணவங்களுக்கும் சரி, எக்ஸாம் நல்லா பண்ணாதவங்களுக்கும் சரி, எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். ஓகே, உடனே கட் ஆஃப் என்ன வரும் அது வரும். ஏன்னா நல்லா கவனிச்சிங்க, நீங்கள் இதுக்கப்புறம் இந்த குரூப் 2 பற்றி என்ன நீங்கள் முயற்சி பண்ணாலுமே அது பலனற்றது.
இதுக்கப்புறம் நீங்கள் குரூப் 2 பற்றி யோசிக்கணும்னா மெயின்ஸை பற்றி யோசிக்கலாம். மெயின்ஸுக்கு என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம், எது படிக்கலாம், அதை பற்றி திங்க் பண்ணுங்கள். அது ஒரு நல்ல விஷயம். ஆனால் தயவு செஞ்சு என்ன பண்ணாதீங்க, ப்ரிலிம்ஸை பற்றி இதில் இது போயிடுச்சு அது போயிடுச்சு, கட் ஆஃப் என்ன வரும், எவ்வளோ மார்க் வரும், தமிழ் ஏன் அப்படி போயிடுச்சு, அப்படி யோசித்தாலும் எந்த பலனும் கிடையாது. ஏன்னா இந்த தேர்வு இதுக்கப்புறம் மாற்ற போகிறது கிடையாது. செப்டம்பர் 14 நாளைக்கு வரப்போகிறது. செப்டம்பர் 14 முடிஞ்சு போச்சு, குரூப் 2 தேர்வு முடிஞ்சு போச்சு. ஸோ ப்ரிலிம்ஸை பற்றி இதுக்கப்புறம் யோசிக்காதீங்க. இதுக்கப்புறம் மெயின்ஸை பற்றி என்ன பண்ணலாம்னு யோசிங்க. இல்லையா சார் இந்த குரூப் 2 எனக்கு வராது நல்லா, ஏன்னா கண்டிப்பாக ஓப்பனாக சொல்கிறேன். ஓகே, ஓப்பனாக ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். எக்ஸாம் ஹாலை விட்டு வெளியே வரும்போது தெரியும் நம்ம தேர்வுமா மாட்டோமான்றது. உண்மையாக படித்த எல்லாருக்குமே ஓப்பனாக தெரியும் இந்த எக்ஸாம் நமக்கு செட் ஆகும், இந்த எக்ஸாம் நம்ம கிளியர் பண்ணுவோம், இந்த கிளியர் பண்ணுவோம் நம்பிக்கை இருக்கா, தாராளமாக மெயின்ஸ் உட்காந்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகேவா? அதுவுமே ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டே படிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? உடனே உடனே படிக்காதீங்க, சலுப்பு தட்டிடும். ஓய்வு இல்லாத எந்த ஒரு உழைப்புமே வந்து வீணற்றது. ஓகேவா? அதனால் பார்த்தா கொஞ்சம் ஓய்வு எடுத்து அதுக்கப்புறம் அடுத்த மெயின்ஸை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகேவா? இல்லை சார் இந்த குரூப் எனக்கு செட் ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சு, நல்லாவே உங்களுக்கு தெரியும், நான் சொல்லியும் தெரிய அவசியம் கிடையாது. நான் கட் ஆஃப் மார்க் சொன்னாலும் சரி சொன்னாலும் தெரியும். உங்கள் ஆழ் மனசு, ஏதோ நம்ம இந்த டயலாக் ஒன்று பார்த்தீங்கன்னா, அவன் ஊரை ஏமாற்றலாம், உலகத்தை ஏமாற்றலாம், என்னை ஏமாற்றணும்னு டயலாக் வரும். அதே மாதிரி தான் உங்கள் மனசாட்சி சொல்லும், நீ உங்கள் அப்பா அம்மா ஏமாற்றலாம், உங்கள் சாரை ஏமாற்றலாம், ஏன் டிஎன்பிஎஸ்சியை கூட ஏமாற்றலாம், ஆனால் மனசாட்சியான என்னை ஏமாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு உங்கள் மனசாட்சி உங்களுக்கு கேட்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு நல்லாவே தெரியும், சார் ஓகே சார் இந்த குரூப் 2 எனக்கு வராதுன்னு தெரியுதா, ஓகே பரவாயில்ல, ஓகே ஒரு 2 நாள் கேப் எடுங்க, அனலைஸ் பண்ணுங்கள், குரூப்பில் என்ன தப்பு பண்ணியிருக்கோம், ஏது பண்ணோம், போனோம் குரூப் 4 என்ன தப்பு பண்ணோம், ஓகேவா, எதில் தான் கொஷின் கேட்டிருக்காங்க, எப்படி கேட்டிருக்காங்க, எப்படி படிக்கணும், அதை பற்றி டீப்பாக அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணிட்டு அடுத்து குரூப் 4 படிக்கணுமா குரூப் 2 படிக்கணுமா அதை பற்றி படிக்கணும், அதுக்குண்டான வேலையை பாருங்கள். ஆனால் எது பண்ணாலும் ஆஃப்டர் the exam ஒரு 2-3 டேஸ் வந்து ரெஸ்ட் எடுங்க. ஓகேவா? ஸோ ரெஸ்ட்டு நெக்ஸ்ட்டு தான் மற்ற ஒர்க்கு. ஓகேவா? ஸோ அப்போ what நெக்ஸ்ட்டுலாம் என்ன பண்ணோம், ரெஸ்ட்டு தான். ஸோ இப்போ உங்களுக்கு தேவையானது ரெஸ்ட்டு தான். ரெஸ்ட் எடுங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் உங்களுடைய வேலையை வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்துங்க. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேர்வு இந்த குரூப் 2 தேர்வு வந்து கடந்த குரூப் 2 தேர்வோட கடினமாக தான் இருந்திருக்கு, கஷ்டமாக தான் இருந்திருக்கும், பரவாயில்ல, பார்த்துக்கலாம். அதாவது ஒவ்வொரு தேர்வுமே நமக்கு ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். இந்த தேர்வு என்ன கற்றுக் கொடுத்ததை பற்றி திங்க் பண்ணலாம். ஓகே, ஃப்ரீயாக விடுங்க, ரிலாக்ஸாக போயிட்டு ரெஸ்ட் எடுங்க. சரிங்களா? Thank you.